ஆடி மாதம் சக்கரை பொங்கல் கிடைக்கும்.
கோயிலுக்கு போகிறதா போய் விடுவாங்க கோயிலுக்கெல்லாம்.
கோயிலுக்கு போகலக்கா, சக்கரை பொங்கலுக்கு தான்க்கா போகிறேன்.
ஓ, அந்த பக்கம்.
இந்த அங்கே ரெடி பண்ணுறாங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ
எதுவும் வேணாங்க்கா. யார்கிட்ட ரெடி ஆகுதோ எப்படியாவது சாப்பிட்டு தான் போகிறேன்.
ஆ
தெரியாது, எனக்கு சக்கரை பொங்கல் வேணும்
ஆக மொத்தத்தில் உனக்கு இந்த சக்கரை பொங்கல் வேணும்.
வேணும். ஆமாம், இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? சாமி கும்பிட்டு தான் தருவீங்களா? ஆ ஆ
இங்க பாரு, எப்படியா இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஆகும். நான் என்னன்றேன், உனக்கு ஸ்பெஷலாக இன்னொரு ஒரு பொங்கல் செஞ்சு தரேன் வா.
ஆ,
அப்படிதான்.
சூப்பர்.
ஆ,
எனக்கு ஆனால் சக்கரை பொங்கல் டேஸ்ட் வரணும். ஆ
இனி நீ சக்கரை பொங்கல் சாப்பிட்ற.
போமா, சக்கரை பொங்கல் வீட்டில் ஆரோக்கியமான சக்கரை பொங்கல்.
ம்,
அந்த மெனு இருந்தால் தான் கேமராலே கை வைப்பேன். எனக்கு சக்கரை பொங்கல் வேணும்
அம்மன் கோயில்ல கிடைக்குதோ இல்லையோ, அம்மா கையால உனக்கு வாங்கி தரேன் வா.
சத்தியமா.
கண்டிப்பா
ஓகே, ஃபிக்ஸ் ஆகிட்டேன்.
ஃபிக்ஸ் ஆயிட்டேன், போலாம் போலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நாளாக வீடியோ போடல, சிறப்பாக பண்ணலாம்.
சரி, என்ன பண்ண போறீங்க?
இன்னைக்கு திணை பொங்கல், சக்கரை பொங்கல்.
திணையில பொங்கல்.
சக்கரை பொங்கல் முருகனுக்கு உகந்தது இது.
ஓகே,
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. சரி, இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதே ஒரு இனிப்போடு ஆரம்பிக்கலாமே.
ஸ்வீட் எடு கொண்டாடு.
ஆமாம், ஸ்வீட்டோட கொண்டாடு. அது முருகனை நினச்சி செய்கிறோம்ல.
ஆமா,
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
இது வந்து 100 கிராம். 100 கிராம் ஃபுல்லாக போடுறேன் நான். ஓகேவா? இந்த மாதிரி
100 கிராம் திணை.
திணை, 50 கிராம் பச்சை பருப்பு. இதில் பாதி போடுறேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்து வாஷ் பண்ணிக்கோ. 3 தடவை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுறேன். இதுக்கு அளவாக தண்ணி ஊற்றிக்கிறேன். அது ஒரு 2 கிளாஸ் தண்ணி இருக்கும். நான் வந்து அளவு பார்க்க மாட்டேன், சும்மா கெஸ் வச்சு கெஸ் தான் பண்ணுவேன் நான். என்னோடய கெஸ் இதுதான்.
ஆனா அவங்க அந்த 2 கிளாஸ்ன்றது போட்டா எப்படி?
நான் வந்து 100 கிராம் போட்டேன்ல, 100 கிராம்ன்றது ஒரு கிளாஸ்னு வச்சுக்கேன்.
ஆமா. ஆ
அந்த பருப்பு ஒரு 50 கிராம், அப்போ 1.5 கிளாஸ் கணக்கு வரும். ஆனால் 2 கிளாஸ் ஊற்றினா போதும், இது சீக்கிரம் வந்துடும். இது பாதாம் பருப்பு கட் பண்ண சொன்ன அவரை. கட் பண்ணிட்டியா?
டாடி, பாதாம் பருப்பு கட் பண்ணியாச்சா?
அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டாராம்.
மூடிடுவோம்.
இந்த கேப்ல இது கொஞ்சம் வேகட்டும்.
ஆமாம், இது 3 விசில். ஏன்னா சீக்கிரம் வெந்துடும். சின்ன சின்ன பொருள் தானே அது.
கொஞ்ச நாளா வந்து உன்னை ஆளை காணோம், எங்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க நம்ம வியூவர்ஸ்.
ஆ ஆ கேட்குறாங்களா?
எங்க தான் போயிட்டாங்க? ஆமா, கேட்காம என்ன பண்ணுவாங்க?
ஆ ஆ அப்புறம் அதுக்கு என்ன பதில் சொல்லுது?
அப்புறம் போன்ல பேசுற மாதிரி சொல்றீங்க. அப்புறம் என்ன சொல்றதுன்னு என்ன கேட்டா,
என்ன சொல்றதுன்னு?
சரி, நீ நான் சொல் அப்ப அப்ப
நீங்க ஏன் இவ்வளவு நேரம் வரல வீடியோல, ஏன் வீடியோ வரல அப்படின்னு கேக்குறாங்களே, அவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்டுருவாங்க.
ம் ம் ஆ அதுக்கு என்ன சொன்னால் நல்லா பண்ணணும். இது வந்து ஒரு நல்லா என்ன நான் பண்ணலான்றத கொஞ்ச நாள் விட்டு இது பண்ணலாம்.
இதை விட
அதெல்லாம் உங்களுடைய ஆதரவோடு. இது ஏலக்காய், இது அதுக்கெல்லாம் இந்த திராட்சை முந்திரியெல்லாம் ரெடி பண்ணிப்போம். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம்.
பாதாம்
கட் பண்ண சொன்னால் என்ன, இது பாயசத்துக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணு. இதை இப்போ கிராஸில் போட்டிருக்கலாம்ல இவரு, இப்படி இப்படி போடுவாங்களே.
கோயில் பொங்கல்லாம் வந்து அது ஒரு சுவை இருக்கு. அந்த சுவை வந்து அதே டேஸ்ட் கரெக்டா?
ம் ம்
அந்த டேஸ்ட் எப்படி வருதுன்றது அந்த சீக்ரெட்டையும் இதில் சொல்றீங்க நீங்க.
ம் ம் நான் கோயிலில் பொங்கல் வச்சுன்னா ஆழா கரிசிக்கு 350 வெல்லம் போடுவேன். கரெக்டாக இருக்கும் அது. நல்ல வெல்லம். என்ன
நல்ல வேலைன்னா
அதாவது சில வெல்லம் வந்து நல்லா இருக்காது, இன்னும் எவ்வளோ போட்டாலும் அந்த இனிப்பு வராது. சில வெல்லம் வந்து கொஞ்சம் போட்டாலும் சும்மா அப்படி தூக்கல் கொடுக்கும், உரைக்கும்.
வரைக்கும். இந்த அரிசிக்கு இவ்வளோ போடுறது, வடிவுக்கு அரிசிக்கு இவ்வளோ போடணும்னு கேமராமேன் கேட்குறது.
எனக்கு சிகப்பு ரோஜாக்கள் நடிப்பாங்க அந்த வடிவு கரிசியா.
ஆமா ஆமா.
ஆஹா, இந்த வெல்லம் வந்து இந்த மாதிரி கருப்பாக இருந்தால் கொஞ்சம் தூக்கல் கொடுக்கும், கலரும் நல்லா இருக்கும் பொங்கலுக்கு.
இதோடைய பதம் வந்து இது பார்த்து தான்
ஒரு ஆழா கரிசிக்கு 100 சிறுபருப்பு. பருப்பு தான் அதுக்கு மெயினே. இந்த சிறுபருப்பு தான் டேஸ்ட் கொடுக்குறது. நெய், முந்திரி, லைட்டாக பச்சை கருப்பு, லைட்டாக லேசாக
அதுதான்.
லேசாக சாமிக்கு கடவுளுக்கு உகுந்தது பச்சை பருப்பு. இது இந்த இது இல்லை, பச்சை கற்பூரம்,
பாத்துங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
அதுதான் மெயின். அந்த அது கொஞ்சம் சும்மா ஒரு சிட்டிகை போட்டோம்னா
அவங்க கோயிலில் தீர்த்தத்தோட சேர்த்து அவங்க தெளிக்கும் போது அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க.
தீர்த்தத்தில் கூட கொஞ்சம் லைட்டாக போடுவாங்க.
ஸோ அந்த டேஸ்ட்டு வரும்.
அதெல்லாம் அந்த அந்த வாசனை நம்மளுக்கு வரும். நம்ம கூட வீட்டில் சாமிக்கு டெய்லி படைக்கிறோம்ல, தண்ணி டெய்லி தண்ணி கொண்டு வைக்கிறோம்ல, அந்த தண்ணியில் லைட்டாக லேசாக பச்சை கற்பூரம் போடணும்.
போட்டால் அந்த
போட்டால் டெய்லி அந்த தண்ணியை மாற்றணும். போட்டால் அந்த இடம் வந்து நல்லா பச்சை கற்பூரத்தோட வாசனை நல்லா நறுமணமாக இருக்கும்.
சுபிக்ஷமாக
ஆமாம், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். இதை நான் இறக்கி இப்படி வச்சுட்டு கொஞ்சம் நெய்யை ஊற்றி கடாயை வச்சு
தாளிப்புக்கு
தாளி
நுணுக்கிய பாதாமா?
கிராஸில் இப்படி போடணும்.
ஆஹா,
அப்படி போட இது இதுக்கு போடுற மாதிரி போட்டுக்கிறாரு.
நீ நீட்டு வாக்கில் கட் பண்ண சொன்னா அவர் நீட்டு வாக்கில் உட்காந்து கட் பண்ணாரு.
நான்
டேடி வந்து சிட்டி ரோபோ மாதிரி. அம்மா அவன் போடுன்னா போட்டுருவாமா.
கரெக்டாக நான் இவ்வளோ தான் ஊற்றினேன் தண்ணி. இது கரெக்டாக வந்துடுச்சு. 200 கிராம் இல்லை 100 200 கிராம் கிட்ட இருக்கும்.
150க்கு மேல
150க்கு மேலே இருக்கும். ஆழாக்குக்கு 350 சொன்னல, இது எப்படியும் ஒரு 150க்கு மேலே தான் இருக்கும். இது இறக்கின்னு இதை திருப்பி அந்த வைப்போம். இறக்க சொல்ல பச்சை கருப்பு போட்டால் போதும். இரு, நான் இப்போ பச்சை கருப்பு எடுத்துட்டு வரேன்னா பொங்கல் வாசனை வருதா?
பொங்கல் வாசனை ஊரையே கூட்டுது. எனக்கு தெரிஞ்சு ரோட்ல போறவங்க ஏதோ கோயில் பொங்கல்லாம் செய்யறாங்க போலன்னு தொன்னையோட வந்து நின்று போறாங்கன்னு யோசனை இருக்கு.
குத்துட்டா போச்சு. நான் ஒரு சிட்டிக்கு தான் போடுறேன், ஏன்னா நிறைய போடக்கூடாது. நிறைய போட்டால் கசப்பு கொடுத்துரும். இந்த இதிலே போட்டுறேன் நெய்யிலே. ஏன்னா போட்டுட்டு கொஞ்சம் ரொம்ப நேரம் விட்டோம்னா ஒரு மாதிரி டேஸ்ட் மாறும்.
எவ்வளவு போடுறீங்க பச்சை கற்பூரம்?
ஒரு சிட்டிக்கு தான். அந்த ஒரு சிட்டிக்கே என்ன சரியான நறுமணமாகுது. வெள்ளம்லாம் கொஞ்சம் கரையிட்டோம்.
இல்லைன்னா அங்கங்க வெள்ளை வெள்ளமா இருக்கும் இல்ல?
ஆமாம், இல்லைன்னா அங்கங்கே வெள்ளை வெள்ளமாக இருக்கும்.
இதில் தான் வந்து பவுட்ரு பண்ணி மிஷினில் அரைச்சி நெய் போட்டு கலந்து நெய் விளக்கு போடுவாங்க.
ம்
மா விளக்குன்னு சொல்லுவாங்கள்ல, மாவு இது அப்புறம் இதில் போட்டால் நல்லது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா கரைஞ்சிச்சு. இந்த கொட்டிங்கன்னா இறக்கிடலாம். இது ஆறின பிறகு கரெக்டாக வந்துடும்.
இப்போவே வாசம் அள்ளுது.
இது ஆறின பிறகு இப்போ இப்படி லிக்விட் மாதிரி இருக்குல்ல, இப்போ இது ஆறுச்சுன்னா கரெக்டாக அந்த இதுக்கு வந்துடும்.
ஆமாம்,
இந்த கட்டி கொஞ்சம் ஒரு மாதிரி கட்டியாக
அந்த கன்சிஸ்டன்ட்
அந்த அது எனக்கு சொல்ல வரல,
பரவாயில்ல, அந்த பதத்துக்கு வந்துடும்.
இந்த பதத்துக்கு வந்துடும். இந்த முந்திரி இதெல்லாம் கொட்டிக்கிறேன். இதில் இந்த பச்சை கருப்பூரம் இதிலே போட்டேன். ஏன்னா போட்டு இறக்கணும், ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது.
சக்கரை பொங்கல் தயாரா?
ரெடி. சக்கரை பொங்கல் தயார்.
வெறும் சக்கரை பொங்கல் இல்லை, திணையில செய்த
தினை செய்த சக்கரை பொங்கல், தினையில் செய்த கோயில் சக்கரை பொங்கல்.
கம கமக்க நெய். முருகா,
முருகா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா.
இதுக்கு மேல வீடியோ கரெக்டா போடணும். அரோகரா.
வீடியோ போடணும் அரோகரா, அட்வைஸ் கொடுக்கணும் அரோகரா. இது வந்து பச்சை கற்பூரம் வைக்கிற மிஷினு. இதை போட்டுட்டு ஆன் பண்ணால் போதும். இந்த பிளேட்டு மாதிரி இருக்கும் இங்கே. இந்த பிளேட்டில் வந்து பச்சை கற்பூரம் போட்டுட்டு ஆன் பண்ணி விட்டா அது அப்படியே கரைஞ்சிரும்.
அந்த ஸ்மெல்லே வந்து
அந்த ஸ்மெல்லே வந்து நல்லா கம கமன்னு இருக்கும். நம்ம தண்ணியில் போட்டால் கூட அந்த அளவுக்கு அந்த இடத்துல மட்டும்தான் இருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே வரும், ஃபுல்லாக கவர் பண்ணிடும்.
வீடு ஃபுல்லா. ம்
நாங்கள் வேணால் எங்களுடைய இதில் போடுறோம். உங்களுக்கு தேவைன்னா நான் சொல்லுங்கள். இது வந்து பச்சை கற்பூரம் இதில் போட்டுட்டு இதை ஆன் பண்ணிட்டா சும்மா நல்லா நறுமணத்தோடு நல்லாயிருக்கும்.
ஆக்சுவலா வந்து இந்த பச்சை கற்பூரம் நாசிக்கு ரொம்ப நல்லது. அது உள்ள போகும்போது
ஆமாம், அந்த வாசனை வரும். வீடே நறுமணமாக நல்லாயிருக்கும், ஒரு பாசிட்டிவோடு இருக்கும்.
நம்மளுக்கு சளி கிளி பிடிச்சாலுமே வந்து அது அந்த பச்சை கற்பூரத்துடைய அந்த இதுல ஆவி பிடிக்கும் போது போட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க.
இதுவே இந்த ஊதுபத்தி வாசனை
ஸோ அது வீட்டுக்குள்ள வச்சோன்னா கொஞ்சம் வந்து கம கமக்கும்.
கம கமன்னு இருக்கும். நல்லா ஒரு ஃபுல்லாக ஒரு வீட்டு ஃபுல்லாக ஒரு எவ்வளோ பெரிய வீடானாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வரும். இதோ இதில் போட்டுறேன்.
இது வந்து அப்படியே கரையும். இது கரைய கரைய கரையும் நல்ல நறுமணமாக இருக்கும்.
இப்பவே வருது பாருங்க, அதோடைய ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லது. ஆக்சுவலா வீட்டுல ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் பண்ணும்.
நான் ஏற்கனவே வந்து வச்சுக்கிறேன்ல.
ஒரு ஆஃபீஸ்லயோ
வீட்லேயும் இருக்கணும், ஆஃபீஸில் கண்டிப்பாக இருக்கணும்.
ஒரு லட்சுமி கடாட்சியமா
லட்சுமி கடாசமாக ஒரு எந்த ஒரு நெகட்டிவ் இது வராது.
எப்படி இந்த வெண்கடுகு சொல்றாங்களோ
எப்படி ஒரு வெண்கடுகு சொல்கிறாங்களோ அது மாதிரி பச்சை கற்பூரத்தில் ஒரு பாசிட்டிவ் இருக்குது. அது போட்டுட்டு ஒரு 5 செகண்டெல்லாம் அந்த சூடு சூடு சூடற அது கரைஞ்சிரும். கரைஞ்ச உடனே நல்ல ஒரு வாசனை வந்துடும். அந்த அந்த பச்சை கற்பூர வாசனை வந்துடும்.
அதுக்கப்புறம்
தனியாக தெரியும், ஊதுவத்தி வாசனை தனியாக தெரியும், இந்த பச்சை கற்பூர வாசனை தனியாக தெரியும். வேணுன்றவங்க எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
கான்டாக்ட் பண்ணுங்க.
சக்கரை பொங்கல் கூட சூப்பராக இருக்கு.
அது சக்கரை பொங்கல் தான்.
சக்கரை பொங்கல் தான்.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, அட்டகாசமா இருக்கு.
மாயா அதே கோயில் டேஸ்ட்ல இருக்கா?
வேற மாதிரி இருக்கு.
வேற மாதிரினா
அம்மா செஞ்ச வேணா பொங்கல் அருமையா இருக்கு.
யோ, அது தென பொங்கல் அது.
சரி, தென பொங்கலுங்களா?
ஆமா, வேணா வச்சா நீ தான் வைக்கணும் யாருங்க.
ஏதோ ஒரு பொங்கல்மா, அருமையா இருக்குமா.
இல்ல நீ சொல்லுவியே இந்த கோயில் டேஸ்ட்ல வந்து எப்பவுமே சக்கரை பொங்கல் தான்.
இல்ல, அதான் நம்ம காலையில இருந்து அலைஞ்சிருந்தோம்ல, பொங்கல் ஒன்னொன்னு டேஸ்ட் இருந்தது. இது வேற மாதிரி இருக்குது. பல வேணா பிடிச்சவங்க மத்தியில இந்த தென பொங்கல் வேற மாதிரிமா, டாப் நாச். அருமை.
சரி, வீடியோ இவ்வளவு நாள் போடாததுக்கான கேள்வி
நம்ம எதுவுமே இது பார்த்து அதை பார்த்து செய்யறதில்ல. நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை நல்லா செய்யணும். பார்த்து செய்கிறத விட தோணி செய்கிறது நல்லா இருக்கும்ல.
கொஞ்சம் புதுசா பண்ணலாம்.
கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வீடியோ நல்லா குவாலிட்டியாக கொடுக்கணுன்ட்டு தான் மைக்கு இதெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போச்சு. இனிமேல் கொடுப்போம்.
நம்ம வந்து 500 சப்ஸ்கிரைபர் பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, இப்போ 5000 பேர் வந்திருக்காங்க.
ஆமாம். ஆ
வருவாங்க இதுக்கு மேலேயும். நம்ம கண்டென்ட்டை கரெக்டாக போட்டு கரெக்டாக பண்ணுவோம், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் கரெக்டாக வருவாங்க.
ஆ உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. நீங்களும் நல்லா சப்ஸ்கிரைப் கொடுங்க எங்களுக்கு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.